கிடக்கும்பா.
கீழே கிடக்குமா?
ஆமா, குளத்துக்கிட்ட ஒரு குளம் மாதிரி குட்டை குளம், அதுக்குள்ள சிலை இருக்குப்பா.
ஆ, இதில் இதில் போகணுமா அதில் போகணுமா?
இந்த இருந்த புளிய போங்க, அதுக்கு நேரா மேற்கே இருக்கு பாருங்க குட்டை.
ஆ ஆ.
இல்லை
இப்படி ஒரு வயலுக்குள்ள ஒரு சிலை, நம்மளால் நம்ப முடியல, நம்பாமே இருக்க முடியல. வயல் தான், வய வயலுங்களுக்கு நடுவில் தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோமே. இதுவுமே இதுவுமே கண்டிப்பாக ஒரு சிலையாக தான் இருக்கும். இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தெய்வங்களோட இங்கே பாருங்க, இதுதான் உங்களுக்கு உள்ள தெரியும்னு நினைக்கிறேன்.
சாமி எடுக்க விடாது. இந்த சாமி அந்த எல்லை நல்ல பக்கம் கிடந்து நீங்க எடுக்க முடியாது.
ம் ம்
வெட்டி கொண்ட வந்தா பாம்பா வரும்.
ம்
இந்த வயக்காட்டுல எல்லாம் யாரும் வரக்க முடியாது.
அப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இன்னொரு சிலை இருக்குமா?
இல்ல இல்ல,
அப்புறம் அங்கிட்ட அம்மா இருக்கிறத பத்தியெல்லாம்.
ஆடு மேய்க்கிறத பார்த்துருக்கோம். பார்த்துட்டு இந்த ஆண்டை கொண்டாந்து விட்டா இது போயிருக்கு.
ம்
இப்போ போயிருந்தேன் பார்த்து பார்த்து மனுஷன் எல்லாம் தவு மாதிரி தொலை
ஆ
நம்ம இங்கே படுத்த ஆட்டில் இப்படி கண்ணை கொண்டுட்டோம்னா ஏழு பிள்ளைங்க வந்து நிற்கும்.
ம் அதான் எழுதி தான் இருக்கு, ஆனால் எல்லாம் அழிஞ்சிருக்கு.
இந்த முள்ளு முள்ளா குத்தும்ல, முள்ளு முள்ளா குத்தும், கம்பி இது மாதிரி.
ஆ ஆ ஆ கம்பி வேலி. ஆ
நம்ம இங்கே படுத்த ஆட்டில் இப்படி கண்ணை கொண்டுட்டோம்னா ஏழு பிள்ளைங்க வந்து நிற்கும்.
ம் இதோட தலையே சுத்தமாக இல்லை. அப்படியே நேரம்
நீங்க எடுக்க முடியாது.
ம்
வெட்டி கொண்ட வந்தா பாம்பா வரும்.
முகத்தை மட்டும் எப்படி சதைச்சிருக்காங்க அப்படின்றத நினைக்கும் போது என்னடா இது அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தமாக தான் இருக்கு. கைஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான இடத்தை தேடி போயிட்டு இருக்கோம். அப்படி இப்போ என்னன்னாக்கா ஊர் மக்களால் ஓட்ட கோயில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பழமையான சிவன் கோயில். அதாவது ரொம்பவே பழமையான சிவன் கோயில், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான சிவன் கோயில். இப்படிதான் இருக்குன்னா இந்த கோயிலை விடுங்க, அங்கே இருக்க சிலை
நான்லாம் அங்கே போய் பார்த்ததில்லை.
நீங்கள் இப்போ சிலையை பார்த்தது இல்லையா? இப்போ நம்ம அங்கே போகலாமா? போக முடியுமா?
இந்த இப்படியே இந்த வேப்ப மரத்துக்கு நேரம் அந்த சித்ததான் துளுக்கச்சம்மா, அதுக்கு அங்கிட்டு அந்த பாசி ஊருக்குள்ள கிடக்கும்பா.
ஆ, கீழே கிடக்குமா?
ஆமாம், குளத்துக்கிட்ட ஒரு குளம் மாதிரி குட்டை குளம், அதுக்குள்ள சிலை இருக்குப்பா.
ஆ, இதில் இதில் போகணுமா அதில் போகணுமா?
இந்த இருந்த புளிய பங்கா இந்த பக்கத்தில் போய் அந்த அந்த ப அந்த மரத்தை பார்த்துக்கிட்டு போய் அந்த மரத்துக்கு நேராக போஸ்ட் மரம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கனே இங்கிட்டு துளுக்கச்சம்மா, அதை பார்க்கலாம்.
ம் ஆ ஆமாம். ஆ
அதை பார்த்துட்டு அங்கிட்டு போய் பார்க்கலாம்.
ஓகே, துளுக்கானா?
ம் அது சிலை மாதிரி இருக்கும், நல்லா பட்டெல்லாம் இருக்குது. அது பஞ்சப்பா அதில் வார இருக்கு.
ம் ம் போய் பாருப்பா எங்கன்னு.
இந்த வேப்ப வேப்ப மரத்துக்கு நேராக பாரு, மரங்க தெரியுது. இந்த மரம் இல்லை, அங்கே வார தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, இந்த வேப்ப மரத்துக்கிட்ட.
அந்த மரத்துக்கிட்ட இருக்கு துளுக்கச்சம்மா. ம் ஆ அதுக்கு நேராக மேற்கே இருக்கு பாருங்க சுத்த.
ஆ ஆ.
இல்லை.
இப்படி ஒரு வயலுக்குள்ள ஒரு சிலை, நம்மளால் நம்ப முடியல, நம்பாமே இருக்க முடியல. போய் தான் பார்க்கணும்.
இங்கே ஒரு குளம் இருக்கு. இந்த குளம் இல்லை, குளத்திலே சின்னது குட்டைன்னு சொல்றாங்க. இந்த குட்டையோட ஓரத்துல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா துலுக்கச்சி அம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன ஒரு கதை சொல்றாங்க அப்படின்னா, அங்க தூரத்துல அந்த ஒரு மரம் தெரியுது பாத்தீங்களா, அந்த வேப்ப மரத்துக்கு அடியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஆணோட சிலை இருக்கு. அந்த ஆண் சிலைக்கு இந்த துலுக்கச்சி அம்மனுக்கும் ஒரு கதை என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு சிலை முழுசா இருக்கு நீளமா, அதை யாரும் பெருசா வணங்குறது கிடையாது, அது கீழே விழுந்த மணிக்கு அப்படியே தான் இருக்கு. இந்த துலுக்கச்சி அம்மனும் அவங்க சண்டை போட்டுட்டு வந்துட்டதாவும் அவங்களுக்கு நான்கு நாலு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னும், அதுல ஒரு குழந்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா பிசிக்கலி சேலஞ்சு, அதாவது ஒரு ஹேண்டிகேப்ட் குழந்தை இருந்திருக்காங்க. அவங்க வந்து கொண்டு வரும்போது விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும், அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க விழுந்துட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த அம்மன் வந்தா அந்த இடத்துலயே வந்து உக்காந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதை சொல்றாங்க. அப்படி என்ன சொல்றாங்க சொல்ல வராங்க அப்படின்னா, இவங்க ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஒரு ஊனமுற்ற குழந்தை வந்து அந்த இடத்துல விழுந்துட்டனால அந்த இடத்துலயே அவங்க இருக்காங்க, இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த குட்டை மாதிரி தெரியுது பாத்தீங்களா, அந்த ஒரு குளம் மாதிரி, அந்த குளத்தோட கரையில ஒரு சிலை இருக்கு அப்படின்னு இருக்காங்க. வாங்க போய் அந்த சிலை இருக்கா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எல்லாமே வயல் தான். வயலுங்களுக்கு நடுவுல தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோமே. பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் சுத்தி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலயுமே வயல்கள் தான் இருக்கு. இது ரெண்டு சிலை மட்டும்தான் இங்க இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த வயலை ஒட்டி நிறைய சிலைகள் இருக்கு அப்படின்னாங்க. இது சுத்தி பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பரப்பளவு கேள்விப்பட்டபடியே இந்த வயலை சுத்தி நிறைய சிலைகள் இருக்கு. இப்ப அதுல ஒரு சிலையை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு பெரிய காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கோம் சிலைகளை தேடி. சிலை, அந்த காலத்து சிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் நமக்குள்ள இருக்கு. ஏன்னா இந்த ஏரியாவில் நிறைய சிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். சிலைகள் எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி தெரில, பார்க்கலாம் வாங்க. காய்ஸ், இங்கே தான் வந்து துலுக்கச்சி அம்மன் சிலை இருக்கு. நாங்கள் அதுதான் பார்க்க வந்திருக்கோம். காய்ஸ், நீண்ட பயணத்துக்கு அப்புறம் ஒரு சிலை இருக்க மாதிரி இருக்குது. இதுதான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த சைடு துலுக்கச்சி அம்மன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த துலுக்கச்சி அம்மன் சிலை இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் நான் சொன்ன மாதிரி தான் கோயில்களில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தெய்வங்களோட தலை அப்படின்றது எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்களா, தலை அப்படின்றது எடுக்கப்பட்டிருக்கு. தலையை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு ஒரு அம்மன் சிலை இருக்குது.
இது வயலுங்களுக்கு நடுவில் இருக்க ஒரு குட்டை. அந்த குட்டையில் குட்டையோட கரையோரமாக தான் இந்த சிலைகளே இருக்கு. பாருங்க, இதான் துலுக்கச்சி அம்மன் சிலை. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு சிலை இது. இந்த வயலில் முத முத வேலை செஞ்சவங்க இந்த சிலையை வச்சு வழிபட்டிருக்காங்க. இப்படி ஒரு காட்டுக்குள்ளே இப்படி ஒரு சிலையெல்லாம் வந்து நம்ம பார்க்கறது அப்படின்றதே ரொம்ப கஷ்டம்தான். அதுவும் இல்லாமல் இங்கே வரலாற்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில் இருந்திருக்கு. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு வயல், அந்த வயலுக்குள்ளே இருக்க சிலைகள் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. பக்கத்துலேயே வேறு ஏதாவது சிலைகள் இருக்கான்னு பார்ப்போம். இது வரையும் எதுவும் தென்படலை. நம்ம அந்த வாய்க்கால் ஓரமாகவே ஏதாவது சிலைகள் இருக்கான்னு பார்ப்போம். காய்ஸ், இந்த சைடு போனோம் அப்படின்னாக்கா இப்போ நம்ம பார்த்ததை விட ஒரு பெரிய சிலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சுற்றி வயல் தான். இந்த வயல் காட்டுக்கு நடுவில் தான் ஒரு சிலை இருக்குது. எந்த நிலைமையில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியாது நமக்கு. வாங்க போய் பார்ப்போம். இந்த வேப்ப மரம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த வேப்ப மரத்துக்கிட்ட தான் இருக்குன்னு சொன்னாங்க. போய் பார்க்கலாம். ரொம்பவே டயர்டாயிடுது. தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. இந்தா இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் இங்கே இருக்கவங்க ஊர் மக்கள் இங்கே தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நமக்கு தான் இங்கே அப்படின்றது ரொம்ப தூரமாக தெரியுது. பாருங்க, இதெல்லாம் வந்து சிலைக்கான அறிகுறி தான். இந்த வேப்ப மரத்துக்கிட்ட தான் சொன்னாங்க. இங்கே எது இருக்கா? டோரா டோராவின் பயணத்தை விட நம்ம பயணம் ரொம்ப மோசமாக போகுது. காய்ஸ், இங்கே பாருங்க, இதுதான் இதுதான் அவங்க சொன்ன இடம் இருக்குது. இந்த இடத்துல தான் மேபி அவங்க சொன்ன மாதிரி சிலை இருக்கா என்னன்னு தெரியல. இங்கே தான் அவங்க சொன்னாங்க. சரி வாங்க போய் சிலை இருக்கான்னு.
ஏய், அங்க பாரு, அங்க சிலை இருக்க மாதிரி பாருங்க, கருப்பு கலர்ல ஒண்ணு தெரியுது பாருங்க. மேபி இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாத்தீங்க அப்படின்னாக்கா அங்க இங்க பாருங்க, அந்த இடத்துல ஒரு நீளமா ஒரு கடை பாருங்க, அதான் வந்து ஒரு சிலை. ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க சொன்ன கதைகள் எல்லாமே இந்த சிலை பாத்தீங்கன்னா ரொம்பவே பெருசா இருக்கு. எனக்கே இ- இடுப்பளவுக்கு இருக்குங்க, எனக்கே இடுப்பளவுக்கு ஒரு சிலை இங்க இருக்கு. ஆஹ் கண்டிப்பா நம்ம தேடி வந்தாது உங்களுக்கு உள்ள தெரியும்னு நினைக்கிறேன். வா, ஏன் இந்த சிலை இப்படி கீழே போட்டு வச்சிருக்காங்கன்னு தான் தெரியல. இதை நிமித்தியாவது விற்கலாம். இது தனியார் இடத்துல இருக்கனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. கைஸுங்க, உங்களுக்கு நல்லா தெரியுதா பாருங்க, முழுமையா தெரியுதா பாருங்க. இந்த ஊர்லயே தலை இருக்க ஒரே ஒரு சிலை அப்படின்றது இது மட்டும்தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வயலோட நடு பகுதியில் ஒரு முள்ளு காட்டெல்லாம் தாண்டி ஒரு வேப்ப மரத்துக்கிட்ட சிலை இருக்குன்னு சொன்னாங்க. அதை தான் நம்ம பார்க்க வந்தோம். அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊரில் இருக்க எல்லா சிலைகளையுமே நம்ம இதுவரையும் பார்த்த எல்லா சிலைகளையுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா தலை அப்படின்றது வெட்டப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் இந்த சிலையில மட்டும்தான் இதுவரையும் நான் தலை அப்படின்றதையே பார்க்குறேன். இந்த சிலையை பாருங்களேன், நல்லா பாருங்க, தலை அப்படின்றது அப்படியே இருக்கு பாருங்க, முழுசா இருக்கு பாருங்க. ஆனால் என்ன, அது கீழே விழுந்திருக்கு. அது கீழே விழுந்திருக்கு. அதை எங்கே இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியல. எந்த இடத்துல இருந்தது, இந்த இடத்துல ஏதாவது கோயில்கள் இருந்ததா, எந்த எதுவுமே நமக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுற்றி எல்லா இடமும் வயலாக தான் இருக்குது. மேபி வயலுங்களுக்கு நடுவில் வச்சு அந்த காலத்து மனிதர்கள் வன அந்த காலத்து ஆட்கள் வணங்கியிருக்கலாம். முள்ளெல்லாம் போட்டு குத்துது எனக்கு. இந்த சிலை பார்த்தீங்க அப்படின்னாக்கா தலையோடு இருக்க சிலை இது மட்டும்தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வயலை சுற்றி நிறைய சிலைகள் இருக்குது அப்படின்றதான் நம்ம தேடி வந்தது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கே நம்மளால் வந்து ஒரு மூணு நாலு சிலையை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் ஓட்ட கோயில்னு சொல்லி ஒரு கோயிலையும் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னும் நமக்கு டைம் இருந்தால் எவ்வளோ தூரம் தேடி பார்க்கலாம், எவ்வளோ தூரம் இந்த இடத்துல எத்தனை சிலைகள் கிடைக்குதுன்னு மட்டும் பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான சிலைகள் தான். பாருங்கள், நீங்களே வேணா பாருங்கள்.
கைஸ் இதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு வயலுக்கு நடுவில் இருக்க இது ஒரு குட்டை. அதாவது இந்த குட்டையோட குட்டை குட் அதாவது ஒரு குளம் அப்படின்றதுக்கு சின்னதாக மினியேச்சர் சொல்கிற மாதிரி இருக்கும் குட்டைன்னு. அந்த குட்டையோட ஓரங்களில் தான் இந்த சிலைகளே இருக்குது. மேபி இந்த குட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளடைவில் வந்து உங்களுக்கு மண்ணேறி மண்ணேறி பெருசாக இருக்கும். இந்த இடத்துல இந்த இடத்துல இருக்க கற்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே வந்து ரொம்ப பழைய காலத்து கற்களாக இருக்குது. மேபி இந்த இந்த குளத்துக்குள்ள நிறைய சிலைகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம பார்த்த சிலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாதாரணமாக வந்து ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே கலக்கிற சிலைகள் மாதிரி தெரியல. கண்டிப்பாகவே ரொம்ப நேர்த்தியாக வேலை செய்யப்பட்ட சிலைகளாக தான் இருக்குது. அப்படி இருக்கும் போது இந்த இடத்த சுற்றி கண்டிப்பாக நிறைய சிலைகள் கிடைக்கலாம். இந்த குட்டைகள் இதெல்லாம் வந்து அவங்க பராமரித்து சீரமைச்சாங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு குட்டைக்குள்ள இவ்வளோ மேலே பகுதியில் கற்கள் இருக்குமா என்ன? இது கூட மேபி ஒரு சிலையா இருக்கலாம். பாருங்க, இதுவுமே இதுவுமே கண்டிப்பாக ஒரு சிலையாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு முழுமையாக இது தெரில. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கற்கள் நிறையா இருக்குது. எல்லாமே வந்து ஒரு சிலையாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த கல்லை திருப்பினா மட்டும்தான் தெரியும் நமக்கு இதுக்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்னு. பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வயலுங்க தான் இருக்குது. நடுவில் நடுவில் குளங்க, நடுவில் சில மக்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, பார்க்கலாம்.
துளுக்கச்சுமா
துலுக்கச்சி அம்மாவும் ஐயாம்பாக.
துளுக்கச்சி அம்மாவோட ஹஸ்பண்ட் அவரு.
ஆமா ஆமா.
அதே அதைத்தான் கேட்டேன்.
அவரே அப்புறம் தனியாக இருக்காரு.
அவர் அங்கே
அவர் எங்கேயோ போயிட்டு வந்தாங்களா, கல்லாங்கன்னு சமைச்சு போயிட்டாரு.
இது உண்மையான கதையா? அப்ப
ஆமா, அதெல்லாம் அப்ப நடந்த கதையாம். ம்.
அவரு அங்கேயே நிக்கிறாரே, அது ஏன் விழுந்து கிடக்க யாரும் எடுத்து வைக்காம இருக்காங்களே ஏன் அப்படின்னு?
இந்த இந்த சாமியெல்லாம் இப்போ சர்க்கார்ல இருந்து வர்றா, நிறைய வருவா. தை மாதம் கிழக்க உள்ளவ இந்த தஞ்சாவூர் பக்கம் இருந்து எந்த திருவிழா இல்லை தேரில் இப்படியே கிடக்கு.
ம் ம் இல்லை, இந்த கோயிலை இப்போ சீரமைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துருவாங்க. அது இது வந்து பொது உடைமை, அதை சீரமைச்சிருவாங்க.
ஆ.
இப்போ இங்கே உள்ளுக்குள்ள இருக்க சிலைக்கு இதே விடையே இல்லாமல் இருக்கு. அது தனியாரோட இடத்துக்குள்ள இருக்குல்ல, அதனால அது கவர்மெண்ட் எடுத்து எதுவும் பண்ண மாட்டாங்க. நம்மள மாதிரி ஆட்கள் வந்து ஊர் மக்கள் நான் எடுத்து பண்ணலாம் வைக்கலாம், இதை சிலையை வச்சிருவோம் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசினாதான் உண்டு.
இந்த வயக்காட்டுல ஒரு பணம் கடந்து ஒரு காசு கடந்து எடுக்க முடியாது.
அதுதான் தனியாரோடதுன்னா நம்ம எடுக்க முடியாது.
ஆஹா,
ம்
அந்த சாமி எடுக்க விடாது.
இந்த இங்கதான் இந்த சாமி அந்த எல்லை நெல்லை பக்கம் கடந்து நீங்க எடுக்க முடியாது.
ம் ம்
ஆ, எடுத்து கொண்ட வச்சா பாம்பா வரும்.
ம்
இந்த வயக்காட்டுல எல்லாம் யாரும் வரட்ட முடியாது.
அதுக்கு சொல்லலை நான். அந்த சிலை கீழே கிடக்குது, அந்த சாமி சிலை.
சில கீழே கிடக்குன்னா அங்கே உள்ள வயக்கார போய் எடுத்து நிமித்தி வைக்கணும். நம்மளா போய் வைக்க முடியும். இப்போ இந்த வயத்தை தான் நம்ம வைக்கலாம்.
ம் ம்
அதுவும் எப்போ வச்சுட்டோ என்ன வரல, அந்த காலத்துல இருந்தா அப்படியே கிடக்கும், படுத்து கிடக்கும் நேர்த்துடுவா.
இல்லை இல்லை நின்னமாக தான் இருக்கு. ஆனால் கல்லை வச்சு முட்டு வச்சிருக்காங்க.
நிறையா நின் நட்டமா வச்சாக்கல கல்லா சமைஞ்சது வரையில தானே சமைஞ்சது.
ஆனால் அது இப்போதைக்கு விழுந்திருக்கு. எங்க இருந்து எவ்வளவு தூரத்துல இருந்தாங்க? அப்ப இன்னும் கொஞ்சம் தூரம் போனா இன்னொரு சிலை இருக்குமா?
இல்லை இல்லை,
அப்புறம் அங்கிட்ட அம்மா இருக்கிறத பத்தியெல்லாம் ஏழு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு
ஆமாக்கா. ஆ அந்த அதுக்கு பக்கத்துல இன்னொருத்தர் கரையோரமா உட்காந்துருக்காரு, தலை இல்லாம. அவர் யாரு?
அதெல்லாம் தெரியல.
அதெல்லாம் தெரியல எனக்கு.
தலை அதுக்கும் தலை இல்லை.
அதுக்கு தலை இல்லை. நைன்டி பர்சன்டேஜ் இந்த ஊர்ல எந்த சிலைக்குமே தலை இல்லை. தலை இருக்க மாதிரி ஒரே ஒரு சிலை அந்த என்ன ஆ அந்த ஐயா அவர் அவங்க இவங்க இந்த இந்த சாமி பேர் என்ன சொன்னீங்க?
சாமி கிடக்குற ஐயா துலுக்கச்சியம்மா
துலுக்கட்சி அம்மாவோட ஹஸ்பண்டுக்கு தான் தலை இருக்கு, மீதி யாருக்கும் தலைன்றதே இல்லை.
ஹஸ்பண்ட்.
துலுக்கச்சி அம்மாவுக்கு இல்லையே.
துலுக்கட்சி அம்மாவுக்கு இருக்கு, மித்தபடி பக்கத்துல இருக்கவங்க யாருக்குமே இல்லைல்ல.
அதானே
அங்கேயும் கல் முறிஞ்சு முறிஞ்சு கிடக்கும்பா.
எங்க
அங்கே இல்லை, அந்த ஐயாவில் கோழி ஏழு பேர் இந்த மாதிரி இருக்கும்பா.
துலுக்கச்சி அம்மாள்கிட்டயா?
அது கல்
அது வந்து அம்மாள்கிட்ட தான் பிள்ளையா இருக்கும், ஏழு பிள்ளையும்.
அது
இல்ல அது இல்லாம அந்த இது இருக்கு பாத்தீங்களா, ஏன்னா சோளக்காடு.
ஒரு காளை மாதிரி நானும் ஆடு மேய்க்கையில பார்த்துருக்கேன்.
நான் போனதே இல்லை குளத்துக்கே.
அதுக்கும் தலை இல்லை. இந்த கரையை பக்கம் இந்த இங்கிட்டு துலுக்கச்சி
இந்த க கரையை தாண்டி அந்த அதை விட்டுருங்க, அது சின்னதா இருக்கு. கரையை தாண்டி கொஞ்சம் தூரம் போனா ஏதோ சோள வயல் இருக்காமே, அந்த இடத்துல எல்லாம் சாமி கும்பிட்ற இடம்.
ஆமா, அங்கிட்ட என்னமோ சாமி இருக்கிறது சொல்லுவாங்க.
அதெல்லாம் தெரியாதுப்பா.
ஆ அங்கெல்லாம் நீங்க போனதில்ல?
நாங்க போனதில்ல. நாங்க ஆடு இந்த துலுக்கச்சி மலை நானும் வந்து இத்தனை வருஷத்துக்கு பார்த்ததில்லை.
ஆ
ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால எங்க வீட்டுக்காரர் செத்து போயிட்டாரு.
ம்
அவர் செத்த எங்க பிற்பாடு இந்த ஆட்டை கொண்டாந்து விட்டா இது போயிடுச்சுங்கிட்டு திருப்ப போயிட்டு தான் பார்த்தேன்.
ம்
பச்சை ட்ரெஸ்ஸு மஞ்சள் ட்ரெஸ் எல்லாம் சர்வ மாதிரி சொல்ல சொல்ல ஆயா இதுதான் துலுக்கச்சம்மான்னு சொல்லுவாளன்னு நினச்சிக்கிட்டு நான் இங்கிட்டே வரைக்கிட்டு வந்துட்டு பயந்து.
இப்பெல்லாம் தாம்பாளம் கம்பாளம்லாம் இருக்கான்
ம் ஏன் பயம் என்ன இருக்கு? அம்மன்னா சாமி தானே, அது ஏன் பயப்படணும்?
இப்போ நான் தா அதே நான் பார்க்கையில பயம்.
தாம்பாளம்லாம் இருக்கான், இதெல்லாம் இருக்கான். இப்போ துல்கச்சி அம்மாள்கிட்ட.
எங்க? இல்லையே, அதெல்லாம் இது ஆ இருக்கு இருக்கு இருக்கு. அந்த திருநூறு வைக்கிறது அது இது தானே சொல்றீங்க, அதெல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா.
நீங்க இப்ப கூட போனது இல்லையாக்கா? ஏன் போக மாட்டீங்க?
நாங்கெல்லாம் போக மாட்டோம்,
நாங்கெல்லாம் எட்டு ஏரியா அங்கிட்டு போறது இல்லைன்னு. ம்.
ஏன் வயல் நட்டனால உள்ள நடக்கக்கூடாதுன்னு போறதில்ல.
நடக்கக்கூடாது. எங்களுக்கு வேலை என்னன்னு
அப்படின்னு இல்லை, நமக்கு வேலை அங்கிட்டு இல்லை, நமக்கு இங்கிட்டு தான்.
ம்
அதனால அதை போய் பாக்குறது இல்ல. ஒரு வாட்டி மெனக்கட்டு போனேன் மாடு மேய்க்கையில, வாத்தா போய்
ம்.
மாட்டை பாரியா, மாட்டை பாருங்க.
பார்ப்போம்னு. ஏன் மாடு பிள்ளை இங்கிட்டு இருக்கு.
இல்லை, இங்கே கோயில் இங்கே இருக்கனால தான் அந்த சிலைகள் எல்லாம் ஏன்டா அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும்.
நீங்க எங்க இருந்து வரீங்களா? பக்கமாப்பா?
நான் ரொம்ப தூரத்துலேருந்து வரேம்மா. நான் ஓஎஃப்டிலேருந்து வரேன். ஓஎஃப்டி அண்ணா நகர்லேருந்து வரேன்.
trichy பக்கம்.
ம், திருச்சியிலேருந்தே தான் வரேன். உங்களுக்கு ஏதாவது அப்படி நடந்திருக்கா? காசு கீசு எடுத்துகிட்டு போனால் பாம்பு வந்தது யாருக்காவது நடந்திருக்கா?
நான் இந்த ஜனங்க சொல்லுவா, தங்கம் பவுனு எதுவும் கடந்து எடுக்க முடியாது.
ஆ ஆ.
ஆ நம்ம இங்கனே படுத்த ஆக்கில் இப்படி கண்ணை பறிச்சிட்டோம்னா ஏழு பிள்ளையும் வந்து நிற்கும் ரவுண்டில்.
ம். அந்த இவங்களோட அம்மனோட பொண்ணுங்க.
அது சாமின்னு தெரியாது, ஏழு பிள்ளை வந்து நிற்கும் பக்கத்தில்.
ஆ, நம்மளை சுற்றி.
ரவுண்டா படுத்திருந்தோம்னா அந்த கல்லில் இப்படி கண்ணை அசந்தா கரெக்டாக கோழி வந்து நிற்கும்.
ஆ. ம் ம். ஏழு பிள்ளைங்களும் அந்த அம்மாவோட பிள்ளைங்க.
ஆ அம்மா வராது, பிள்ளையதான் வந்து நிற்கும்.
ஆ. இல்லை, அதில் ஒன்று வந்து கீழே இருக்கே, அது வந்து ஊனமுற்ற பிள்ளைன்றாங்களே அது.
தெரியல அதெல்லாம்.
ஆ.
அது நாச்சியாட்டி ஆளுவலை கடை தப்பா தெரியும். இங்கிட்டு வந்து அவங்களுக்கு தான் வய.
ம் ம்
இப்போ இந்த வயதான் நம்ம வய இங்கிட்டு.
ம்
இதுக்கு மேற்கால இருக்க கூட நான் இந்த அந்த ஆள் அவன் செவிடி, அவனுக்கு சொல்ல தெரியாது.
ம் ம்.
நம்ம ஒன்று சொன்னா அந்த ஆள்
உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்லுங்க. அப்ப இங்க தூங்குனாக்கா இந்த இந்த ஏரியாக்குள்ள எங்க தூங்குனாலும் ஏழு பேர் வந்து நிக்கிற மாதிரி இருக்கும்.
ஏழு பக்கம் எப்படியே நாங்கள் படுத்திருந்தோம் இந்த கல்லில்.
ம் ம்
ஏழு பிள்ளையும் ரவுட்டில் கடைசியில் தூங்கலாம் இல்லை. இங்கே இப்படி கடை முடிக்கிட்டே இருந்து நல்லா தூக்கமும் வரல, தூங்காமே இல்லை, அரை தூக்கம் கூட இல்லை.
ம்
இப்படி இப்படி மூ இப்படி மூடிக்கிட்டு இருந்தேன்.
ம்
நாலு பக்கமும் நின்றுச்சு என் கண்ணுக்கு.
ம்
அப்புறம் இருட்டு போட்டு கருதத்துட்டு அப்போ போவே இருந்தோம்னா பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடம் போயிடும். சோத்தை தூக்கி சோத்தை பண்ண கொண்டுட்டு போனோம்னா இருட்டு பட்டுரும். வேலை பார்த்துட்டு போனால் அப்படிங்கும்.
ம்
சுத்து முத்து பார்த்தா ஒன்றும் தெரியாது.
ம்.
இதுதான் எனக்கு தெரிஞ்சது.
ஆனா பயப்படுத்தினதோ இது பண்ணதோ எல்லாம் இல்லை.
நாங்கெல்லாம் பயந்ததில்லை. இந்த பக்கமெல்லாம் வந்து வெளியே ஒதுங்கினவங்களாம் வரமாட்டாங்க.
ம் ம்.
நான்லாம் வந்து எங்கள் வயலில் நிற்பேன், என்னெல்லாம் ஒன்றும் பண்ணதில்லை. ஆனால் அதுக்குள்ளே போய் ஆற வர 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 வெட்டினோம்னா விடிய விடிய கடவுளை பாம்பு வரும்.
அந்த இதுக்குள்ள கோயிலுக்கு பின்னால.
இந்த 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 பெருசா மனது இதுக்கு அங்கிட்டு வெட்ட முடியாது.
ஆ. ஏன் அங்க என்ன இருக்கு அப்படி?
அந்த சாமியெல்லாம் அப்புறம் இங்கே தங்க சிலை கலப்பை, தங்க கலப்பை, அந்த பள்ளம் போய் போனீங்களா அங்கிட்டு?
ஆ. எங்க இருக்கு? இந்த கோயிலை தாண்டி இருக்க குளம்.
இந்த இதுக்குள்ளே இதுக்குள்ளே அங்கிட்டு பள்ளமா இருக்குல்ல, அந்த பள்ளத்துக்கிட்ட இருக்கும்பா.
ஆ. ஆமா. ஆ.
ம் தங்க கலப்பையா, தங்க தேரா.
தங்க கலசமா? ஆ. ஆ.
அந்த காலத்துல நடந்திருக்கு. இப்போ என்னமா அடைச்சு படத்தாத்தி கிடக்காரு.
ம்
யாரு கண்ணியாச்சும் திறந்து விட்டு சர்க்கார்லயே வந்து எடுத்து ஓட்டுனா நல்லா இருக்கும்.
ம்.
நான் வந்து முள்ளு கம்பி போட்டிருந்தேன்.
இல்லை, அதை தான் எடுக்கவே முடியாதுன்றாங்களே. அதுதான் தோண்ட தோண்ட கீழே போய்கிட்டே இருக்குன்றாங்களே, அப்புறம் எப்படி எடுக்க எடுக்க முடியும்?
ஆ
ஆ.
எடுக்காட்டி இந்த சாமியில விசேஷமா கொண்டாடலாம்.
ம். அதான் சாமிகளை விசேஷமா கொண்டாடலாம். இல்ல அந்த பாப்பா சொல்லிச்சே இந்த கோயிலுக்கு வெள்ளைக்காரங்க தான் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு.
வந்திருக்கா நேற்று வருவா தஞ்சாவூரை பக்கம் இருந்து.
ஆ
நான் அந்த வயலில் நடவு நடையில அப்பெல்லாம் நிலம் இந்த இப்பெல்லாம் நான் வந்துல இந்த கேணி வெட்டி தண்ணி இதெல்லாம் வச்சேன்.
ஆ ஆ ஆ
தென்னை மரமெல்லாம் அங்கெல்லாம் உட்கார நிலம் இருக்காது, அங்கேயும் இவ்வளோ வேலிக்கிறது இருக்காது.
ம் ஆ
வெறும் பொட்டலா அண்ணாந்திர பொட்டலா தை மாதம் கறந்துருக்கு இங்கெல்லாம்.
ஆ
அப்போ அங்கே ஒரு வேலிக்கிறது இருக்கும், அதை சும்மா சீச்சிக்கிட்டு ஆனால் நிலம் இருக்காது, போய் உட்கார போவான்.
ம்
அப்போ சொல்லுவா, யாரால வெள்ளால ஆட்ட சாமி அப்படிம்பா.
ம் ம். சரி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு கோயிலை சீரமைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் செய்ய வேண்டியதுதான்.